வணக்கம். இது வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ரேகா சுஜேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழ்ப்பாணம் தையிட்டி திஸ்ஸ ராஜமாகா விகாரை காணிகளை மீள கையளிக்க கோரி பாரிய போராட்டம். அர்ச்சுனா எம்பியின் தாக்குதலுக்கு இலக்கானவருக்கு அறுவை சிகிச்சை. நாசகார செயலில் ஈடுபட்டு விட்டு தொப்புள் கொடி உறவுகள் என கூறுவதில் பயனில்லை, அமைச்சர் சந்திரசேகரர். காசாவில் மீண்டும் தலை தூக்கும் போரச்சம், இஸ்ரேல் விடுத்துள்ள எச்சரிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள திஸ்ஸ ராஜமகா விகாரை மற்றும் அதனை சூழ உள்ள காணிகளை மீள கையளிக்க கோரி முன்னெடுக்கப்படும் போராட்டம் இரண்டாவது நாளாக இன்றும் பாரிய அளவில் மேற்கொள்ளப்பட்டது. காணி உரிமையாளர்களினால் முன்னெடுக்கப்பட்ட குறித்த போராட்டத்திற்கு ஆதரவாக அரசியல் கட்சிகளின் ஆதரவாளர்கள் பலரும் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர்.
இந்த நிலையில் குறித்த போராட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன், அரசியல் கட்சி ஆதரவாளர்கள், காணி உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். மேலும் பௌத்த முன் மதம் வழிபாட்டு, தையிட்டி என் மண் வழிவிடு, சட்டவிரோத விகாரை கட்டுமானத்தை உடனடியாக அகற்று, கட்டமைக்கப்பட்ட இன வலிப்பை நிறுத்து போன்ற பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அத்துடன் போராட்டம் இடம்பெறும் பகுதிக்கு அருகில் போலீசாரும் குவிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவின் தாக்குதலுக்கு உள்ளாகி படுகாயமடைந்த நபர் தற்போது அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியொன்றில் நேற்றைய தினம் இரவு அர்ச்சுனா எம்பிக்கும் அங்கு வந்த மற்றொரு இளைஞர் குழுவுக்கும் இடையில் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது அர்ச்சுனா எம்பி நபர் ஒருவர் மீது தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா எம்பி தனது கையடக்க தொலைபேசியில் வீடியோ எடுத்துக் கொண்டிருந்த போது அதை எதிர்த்த இரண்டு நபர்களிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதன்போது அர்ச்சுனா எம்பி ஒருவர் மீது தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினரும் தாக்கப்பட்டதாக கூறி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். தாக்குதலுக்கு முன்னர் சம்பவ இடத்தில் நடந்த வாக்குவாதம் தொடர்பிலான வீடியோவை எம்பி அர்ஜுனா தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
சட்டவிரோத தையிட்டி விகாரை விடயத்தில் வடமாகாண ஆளுநர் தனது அற்ப பதவிக்காக தமிழ் மக்களின் உணர்வுகளையும் உரிமைகளையும் அடகு வைக்க வேண்டாம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளரும் சட்டத்தரணியுமான கனகரட்னம் சுகாஸ் தெரிவித்தார். வலிவடக்கு தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத திஸ்ஸ விகாரையை அகற்றுமாறு இன்று இடம்பெற்ற போராட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
வடமாகாண ஆளுநர் தனது பதவியை தக்க வைப்பதற்கும் எதிர்காலத்தில் பதவிகளை எதிர்பார்ப்பதற்கும் தையிட்டி சட்டவிரோத விகாரியை அகற்றக்கூடாது என்பதில் அக்கறையாக உள்ளார். அதேபோல் அரசியல் கோமாளி ஒருவரும் தையிட்டி விகாரியை அகற்றக்கூடாது என கூறி வருவது திட்டமிட்ட அரசு முகவர்களாக இவர்கள் செயற்படுகின்றனர். தையிட்டி சட்டவிரோத விகாரை போராட்டத்தை கொச்சியப்படுத்தியவர்கள் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற மக்கள் போராட்டத்தை பார்த்திருப்பார்கள், மக்களின் உணர்வுகளை அறிந்திருப்பார்கள். தையிட்டியில் தனியார் காணியில் சட்டவிரோதமாக இராணுவத்தின் அனுசரணையுடன் கட்டப்பட்ட தையிட்டி விகாரை காணி மக்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். மக்கள் தமது கொள்கையில் உறுதியாக இருக்கின்றார்கள். மக்களின் காணிகள் மக்களுக்கே வேண்டும், மாற்று காணிகளை ஏற்க மாட்டோம். ஆகவே சட்டவிரோதமாக கட்டப்பட்ட தையிட்டி விகாரை உடைக்கப்பட வேண்டும். பதவிகளுக்காக தமிழ் மக்களை காட்டிக் கொடுப்பதை அரசின் முகவர்கள் நிறுத்த வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்தார்.
இலங்கையின் கடல் வளத்தை அழித்தொழிக்கும் நடவடிக்கையில் தமிழக மீனவர்கள் ஈடுபட்டுள்ளனர் எனவும் இவ்வாறு நாசகார செயலில் ஈடுபட்டு விட்டு செல்லும் வழியில் தொப்புள் கொடி உறவுகள் என கூறுவதில் பயன் இல்லை எனவும் கடற்றொழில் மற்றும் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். தமிழக மீனவர்களை அத்துமீறும் செயற்பாடு தொடர்பில் இன்று ஊடகவியலாளர்களுக்கு விசேட கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
தமிழக மீனவர்களின் அத்துமீறல் அதிகரித்துள்ளது. கடந்த காலங்களில் மூன்று நாட்கள் வந்தார்கள், தற்போது ஏழு நாட்களும் வருவதற்கு முற்படுகிறார்கள். எமது நாட்டு மீன்களை பிடிப்பது மட்டுமல்ல, கடல் வளத்தையும் நாசம் செய்கின்றனர். இதனால் நாளைய தலைமுறையினருக்கு கடல் வளம் இல்லாமல் போகின்றது. எனவே இலங்கை எல்லைக்குள் வந்து மீன் பிடிக்க வேண்டாம் என தமிழக மீனவர்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம். அதற்கான உரிமை அவர்களுக்கு கிடையாது. எமது நாட்டு கடல் எல்லைக்குள் வந்து மீன்களை பிடித்து கொண்டு செல்லும் வழியில் எங்களை தொப்புள் கொடி உறவுகள் என கூறுவதில் பயனில்லை. தமிழர்கள் மீது, மீனவர்கள் மீது, தமிழக தலைவர்கள் மீதோ எமக்கு எந்தவித கோபமும் இல்லை. ஒரு சில மீனவர்கள் தான் டோலர் படகுகளை பயன்படுத்தி தடை செய்யப்பட்ட வலைகளையும் பயன்படுத்தி எமது கடல் வளத்தை நாசமாக்குகின்றனர். அதனையே நாம் எதிர்க்கின்றோம். எமது நாட்டு எல்லைக்குள் அத்துமீறாவிட்டால் எவரையும் கைது செய்ய வேண்டிய தேவைப்பாடு எழுவாது. எனவே எங்களது கடல் எல்லைக்குள் புகுந்து கடல் வளங்களை நாசமாக்க வேண்டாம் என போராடும் தமிழக மீனவர்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். அவர்களை எல்லை தாண்டாவிட்டால் இந்த பிரச்சனையும் எழாது என அவர் தெரிவித்தார்.
வள்ளங்கள் வலைகள் அனைத்தையும் அறுத்தெடுத்து விட்டு மறுபுறத்தில் எங்களுடைய மீன்களையும் கொள்ளையடித்துக் கொண்டு போற வழியில் சொல்லிக் கொண்டு போகின்றீர்கள் தொப்புள் கூடை உறவு என்று கிடையாது. அதாவது அவ்வாறான போலியான பித்தலாட்டமான விளையாட்டுகளின் மூலமாக இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது.
நாட்டில் நாளை மின்வெட்டு அமல்படுத்தப்படுமா என்பது தொடர்பில் நாளை காலை அறிக்கை வெளியிடப்பட உள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தை புனரமைக்கும் பணிகள் தற்போது இடம்பெற்று வரும் நிலையில் மேலும் மின்வெட்டு அமல்படுத்தப்படுமா இல்லையா என்பது தொடர்பில் இறுதி தீர்மானம் இதன்போது எட்டப்படும் என இலங்கை மின்சார சபையின் பேச்சாளர் தம்மிக்க விமலரத்ன குறிப்பிட்டுள்ளார்.
ஞாயிற்றுக்கிழமை நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட மின் தடையை மீட்டெடுக்கும் வேளையில் நுரைச்சோலை அனல் மின் உற்பத்தி நிலையத்தில் ஏற்பட்ட பிரச்சினையின் விளைவாக திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை ஆகிய இரு தினங்களில் நாடளாவிய ரீதியில் சுழற்சி மின்வெட்டை அமல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதன்படி பிற்பகல் மூன்று முப்பது மணி தொடக்கம் இரவு ஒன்பது முப்பது மணி வரையான காலப்பகுதியில் சுழற்சி முறையில் நாடளாவிய ரீதியில் ஒவ்வொரு பகுதிகளிலும் தொண்ணூறு நிமிட மின்வெட்டினை அமல்படுத்த தீர்மானிக்கப்பட்டது. எவ்வாறாயினும் கிடைக்கக்கூடிய உற்பத்தி திறன் பௌர்ணமி தின குறைந்த தேவையை பூர்த்தி செய்ய முடியும் என்பதால் இன்று மின்வெட்டு இடம்பெறாது என இலங்கை மின்சார சபை நேற்று உறுதிப்படுத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
காற்றின் தரம் குறைந்து வருவதன் காரணமாக கர்ப்பிணி தாய்மார்களின் கரு பாதிக்கப்படும் என சுவாச வைத்தியர் பேராசிரியர் துமிந்த ஜசோரத்ன தெரிவித்துள்ளார். மாசுபட்ட காற்றானது கருவின் எடையை குறைக்க வழிவகுக்கும் மற்றும் புதிதாக பிறந்த குழந்தைகளின் சுவாச பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
மேலும் சிசு இறந்த நிலையில் பிறக்க வாய்ப்புள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பேராதனை மற்றும் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகங்கள் ஆகியவை தற்போது நாட்டில் ஏற்பட்டிருக்கும் காற்று மாசுபாட்டின் தாக்கம் குறித்து ஆய்வொன்றை நடத்தி வருகின்றன. வைத்தியசாலைகளில் வெளிநோயாளர் பிரிவுகளுக்கு வருகை தரும் நோயாளிகளில் நாற்பது சதவீதம் பேர் சுவாச பிரச்சனையால் பாதிக்கப்படுவதாகவும் பேராசிரியர் ஜசீரத்ன குறிப்பிட்டார்.
எதிர்வரும் ஏப்ரல் மாதத்தில் வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு முன்னர் நாட்டில் ஏற்பட்டுள்ள கடவுச்சீட்டு வரிசைகளை அகற்றுவதற்கு முடிவு செய்துள்ளதாக குடிவரவு குடியகழ்வு துறையின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். அடுத்த வாரத்துக்குள் இருபத்தி நான்கு மணி நேர சேவை தொடங்கப்படுவதால் குடிவரவு மற்றும் குடியகழ்வு துறையில் உள்ள அனைத்து ஊழியர்களும் பொதுமக்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய இரவும் பகலும் உழைக்க உறுதி பூண்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
கடவு சீட்டு வழங்குவது குடிவரவு மற்றும் குடியகழ்வு துறையில் உள்ள அனைவரின் கட்டுப்பாட்டு பொறுப்பாகும். தகுதி வாய்ந்த அதிகாரியாக இருப்பதால் நாங்கள் அவ்வாறு உறுதி அளிப்போம். இருப்பினும் இந்த பிரச்சினை கடந்த கால அரசியல்வாதிகளால் உருவாக்கப்பட்டது. மீதமுள்ள ஊழியர்களை மட்டுமே கொண்டு இருபத்தி நான்கு மணி நேர சேவையை வழங்குவது மிகவும் கடினமான பணி. பல நாட்கள் வரிசையில் காத்திருப்பதன் மூலம் பொதுமக்கள் அனுபவிக்கும் சிரமங்களுக்கு இது பொருந்தாது என தெரிவித்தார்.
குரங்குகளுக்கு குடும்ப கட்டுப்பாடு செய்யும் முயற்சி தோல்வி அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பயிர் செய்கைகளுக்கு குரங்குகளினால் ஏற்படும் பாதிப்பினை கட்டுப்படுத்தும் நோக்கில் குரங்குகளின் இனப்பெருக்கத்தை தடுக்க குடும்ப கட்டுப்பாடு செய்யும் திட்டம் ஒன்று பரீட்சார்த்த அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டது.
மாத்தளை மாவட்டம் ஹரஸ்கம பிரதேசத்தில் இந்த பரீட்சார்த்த திட்டம் அண்மையில் முன்னெடுக்கப்பட்டது. எனினும் இந்த பரீட்சார்த்த திட்டம் தற்பொழுது கைவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மாத்தளை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. குடும்ப கட்டுப்பாட்டு சிகிச்சை மேற்கொள்வதற்கு தேவையான மிருக வைத்தியர்களுக்கு தட்டுப்பாடு மற்றும் பல காரணிகளால் இந்த திட்டம் கைவிடப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்கான சாதனங்களுக்காக மட்டும் பன்னிரண்டு மில்லியன் ரூபாய் தேவைப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
தொடர்வது வெளிநாட்டு செய்தி. பாலஸ்தீனியர்கள் தங்கள் பிணை கைதிகளை சனிக்கிழமை பிற்பகலுக்குள் விடுவிக்காவிட்டால் காசாவில் போர் நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து மீண்டும் கடுமையான சண்டையை தொடங்குவோம் என்று இஸ்ரேல் எச்சரித்துள்ளது. பணைய கைதிகளை விடுவிப்பதை ஒத்திவைப்பதாக ஹமாஸ் அறிவித்ததற்கு பதிலளிக்கும் விதமாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன.
காசா பகுதியிலும் அதை சுற்றியுள்ள பகுதிகளிலும் இஸ்ரேலிய ராணுவ பாதுகாப்பை பலப்படுத்த உத்தரவிட்டுள்ளதாகவும் பெஞ்சமின் நெதன்யாகு கூறியுள்ளார். கமாஸ் இன்னும் எழுபத்தி ஆறு இஸ்ரேலிய பணைய கைதிகளை பிடித்து வைத்திருப்பதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. மூன்று வார கால போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் மீறியதாகவும் மனிதாபிமான உதவிகளை தடுப்பதாகவும் கமாஸ் குற்றம் சாட்டியுள்ளது.
தொடர்வது வெளிநாட்டு செய்தி. இலங்கையுடனான டெஸ்ட் தொடர் முடிவடைந்த நிலையில் ஆஸ்திரேலிய சுழல் பந்து வீச்சாளர் மெத்யூ குனேமானின் பந்து வீச்சு பாணி சந்தேகத்திற்கு உரியது என புகார் அளிக்கப்பட்டுள்ளது. காலியில் நடைபெற்ற இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் குனேமான் மொத்தமாக பதினாறு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அவரது பந்து வீச்சு பாணி சந்தேகத்திற்குரியதென புகார் அளிக்கப்பட்டதை அடுத்து ஐசிசியின் அங்கீகாரம் பெற்ற நிலையத்தில் சுயாதீன பரிசோதனை பரிசோதனைக்கு குணோமான் உட்படுத்தப்பட உள்ளார். பெரும்பாலும் பிரிஸ்பேனில் அமைந்துள்ள நிலையத்திலேயே அவரது பந்துவீச்சு பாணி தொடர்பான பரிசோதனை நடத்தப்படவுள்ளது.
பந்து வீச்சாளர்கள் பந்து வீசும் போது முழங்கை பதினைந்து பாகை அளவுக்கு மடிவதற்கு அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதற்கு மேல் மடிந்தால் அது விதி மீற மீறியதாகவே கருதப்படும். தொழிற்சார் கிரிக்கெட்டில் குனமேன் இரண்டாயிரத்தி பதினேழில் ஆரம் ஈடுபட ஆரம்பித்த பின்னர் அவரது பந்து வீச்சு பாணி சந்தேகத்துக்குரியதென புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இதுவே முதல் தடவையாகும். உள்ளூர் கிரிக்கெட் போட்டிகளில் அவருக்கு பந்து வீச அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவரது பந்து வீச்சு பாணி விதிகளுக்கு உட்பட்டதென உறுதிப்படுத்தப்படும் வரை சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் பந்து வீச தற்காலிக தடை விதிக்கப்பட்டுள்ளது. பரிசோதனையில் அவரது பந்து வீச்சு பாணி விதி மீறியதென உறுதிப்படுத்தப்பட்டால் அவரது பந்து வீச்சு பாணி திருத்தப்பட்டு விதிக்குட்பட்டது என உறுதிப்படுத்தப்படும் வரை அவருக்கு தடை விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Vadali Media இணையதளத்தோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.